எம்ஜிஆருக்கு அப்புறம் அரசியல்ல ஜெயிச்ச ஒரே ஒரு பெரிய ஆள் அப்படின்னா அது எங்க கேப்டன் மட்டும்தான்.
4 பேருக்கு சோறு போட முடியாது. மக்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் ஏத்தி கேட்டாப்புல.
நாளைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்.
4 பேருக்கு மட்டும் தான் சோறு கேட்டாப்புல, மத்தபடி எதுவுமே கிடையாதுண்ணா. என் தட்டுல சோறு இருந்தா மட்டும் எனக்கு பத்தாது, அடுத்தவங்க தட்டுலயும் சோறு இருக்கணும் அப்படின்னு சொன்னாப்புல vijayakanth. என் வயிறு நிறைஞ்சாதான் அடுத்த வயிறு நிறையும், அவன் வயிறு நிறைஞ்சாதான் என் வயிறு நிறையும் சொன்னாப்புல vijayakanth.
நம்ம தலைவர் கேப்டன் வந்து நிறைய பேர் வாய வச்சதை தவிர யாரும் சாவடிக்கல. எப்படியே 500, 1000, 2000, 3000 இப்படியே காசு வாங்கி வாங்கின்னு ஓட்டு போட்டு இப்படியே குத்தி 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 இன்னைக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. தலைவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு குத்துருந்தா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வேற நாள் இருந்திருக்கா.
ஏன்னா எங்கேயுமே கிடைக்காது. பீச்ல இடம் வேணும், கேப்டனுக்கு பீச்ல இடம் வேணும். நம்ம அவரை ஜெயிக்கதான் வைக்கல, ஆனா அவருக்கு பீச்ல இடம் வேணும்.
பண்ணுவோம்.
புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருத்தர் இல்லாம இருந்தா தமிழ் சினிமால நடிகர் சங்கம் அப்படிங்கிற ஒண்ணு அந்த பேரே இருந்திருக்காது. நடிகர் சங்கங்கிற பேரே இருந்திருக்காது. அந்த கட்டிடம் இடம்லாம் அடுத்த பிரச்சனை. நடிகர் சங்கம் அப்படின்னு ஒண்ணு இருந்திருக்காது. இன்று வரை நடிகர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய முதன்மை காரணம் கேப்டன் தான். அந்த நடிகர் சங்கத்துக்கு தயவு செய்து அவரோட பேரு வைங்க. ஒரு உழைப்பு மதிப்பு, ஒரு தன்மான உள்ள தமிழன் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழக மக்களை வச்சு கோடி கோடியா சம்பாதிக்கிற நடிகர்கள் அத்தனை பேரா யாரும் ரோட்ல வரல. ஒரே ஒரு நடிகர் மட்டும் வந்தாரு. மக்களோட மக்களா ஒரே ஒரு நடிகர் மன்சூர் அலிகான் அண்ணன் மட்டும்தான் வந்தாரு. வேற ஒரு நடிகரும் வரல, அவர் மட்டும்தான் வந்தாரு. அவருடைய நடிகர் சங்கத்துக்கு அவருடைய பேர் வைக்கணுங்க. இதுல எந்த மாற்றம் இல்ல. இதை மட்டும் நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி நீங்க வந்து பொதுவாக்கு எடுப்ப மக்கள் மத்தியில பொதுவாக்கு எடுப்பீங்க. எடுத்து அந்த கட்டிடத்துக்கு நீங்க சைட்ல ரைட்ல யார் பேர் வேணாலும் வச்சுக்கீங்க, அவருடைய கட்டிடத்துக்கு கேப்டன்ங்கிற பேர் வைக்கணுங்க. அப்பதான் வரும் பின்னாடி சந்ததியினருக்கு தெரியும் அவர் எவ்வளவு உழைச்சாரு. அதே நடிகர்ல அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்ச ஒரே ஒரு மனுஷன் பாத்தீங்கன்னா அது கேப்டன் மட்டும்தாங்க. எவ்வளவு பெரிய ஆள் கட்சி ஆரம்பிச்சாங்க, யாரும் ஜெயிக்கல.
கட்சி மட்டும் ஆரம்பிக்கலண்ணா.
எம்ஜிஆருக்கு அப்புறம் அரசியல்ல ஜெயிச்ச ஒரே ஒரு பெரிய ஆள் அப்படின்னா அது எங்க கேப்டன் மட்டும்தான். கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth மட்டும்தாங்க, வேற யாரும் கிடையாது. அதே மாதிரி சமூக சேகவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது நம்ம vijayakanthக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது.
பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எனக்காக 4 பேருக்கு மக்களுக்காக சோறு போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாப்புல தலைவர் vijayakanth மட்டும்தான் அரசியல்ல. மத்த அரசியல் அப்படி கிடையாது. இவர் ஒரே ஒரு ஆள் தான் மட்டும் சோறு மட்டும் தான் கேட்டாப்புல 4 பேத்துக்கு. பொண்டாட்டி பிள்ளைங்க எனக்கு 4 பேருக்கு சோறு போட முடியாது, மக்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் ஏத்தி கேட்டாப்புல.
நாளைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்,
4 பேத்துக்கு மட்டும் தான் சோறு கேட்டாப்புல, மத்தபடி எதுவுமே கிடையாதுண்ணா. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். என்னோட விஷயம் இது மட்டும்தான். நான் ஒரு புயல் கிளை செயலாளர் நான் மட்டும்தான். 4 பேத்துக்கு தான் சோறு கேட்டாப்புல.
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு சாப்பாடு மட்டும் போட்டுங்க போதும், என் வாழ்க்கை போதுன்றாரு.
ஒரு வீட்டுக்கு வாழ்க்கையே போதுங்கிற மக்களுக்காக சொல்றாப்புல. என்ன காசு காசுங்கிறாப்புல vijayakanth. என்ன காசு, 4 பேருக்கு அனுமதி பண்ணி அதே காசு அப்படிங்கிறாப்புல vijayakanth.
புரியுதுங்களா? மத்த தலைவர் மாதிரி கிடையாது vijayakanth. ஒரு தங்கமான மனிதர், தங்கமான மனிதர்.
ஒரு ஊழல் இல்லாம, எந்த குற்றம் இல்லாம
எனக்கு சோறு இல்லையா, ஒரே ஒரு பழமொழி சொன்னாரு, என் தட்டுல சோறு இருந்தா மட்டும் எனக்கு பத்தாது, அடுத்தவங்க தட்டுலயும் சோறு இருக்கணும் அப்படின்னு சொன்னாப்புல vijayakanth. என் வயிறு நிறைஞ்சாதான் அடுத்த வயிறு நிறையும், அவன் வயிறு நிறைஞ்சாதான் என் வயிறு நிறையும் சொன்னாப்புல vijayakanth. புரியுதுங்களாங்க? இதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க vijayakanth இறந்ததை பார்த்தாப்புல. ரொம்ப ரொம்ப ஒரு மன கவலையில இருக்கிறாங்க.
இன்று வரை இதுவரையிலுமே லஞ்ச ஊழலை ஒழிப்பேன்னு எந்த அரசியல்வாதியும் சொல்லல, எந்த அரசியல் தலைவர்களும் இது நாள் வரையிலும் லஞ்ச ஊழத்தை ஒழிப்பேன்னு சொல்லல. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொன்ன, அரசியலுக்கு வந்தா என் மக்கள் தூங்கும் போது பட்டினியா தூங்க மாட்டாங்க, அந்த ஒரு எல்லாரும் நைட்டு தூங்கும் போது சாப்பிட்டுட்டு தான் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர்
ஒரே வார்த்தை சொன்னாரு.
மக்கள் தலைவர், மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவர், நல்ல உள்ளம் படைத்த ஒரு மாமனிதர், மதுரை மண்ணில் பிறந்த மாமனிதர்.
மனித கடவுள்
ஒரு மெரினா பீச்சில் ஒரு இடம் கேட்டு உங்களை வேண்டி தமிழக முதல்வரே,
தாழ்
உங்களை தமிழக முதல்வரே, உங்களை மெரினா பீச்சில் இடம் கேட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சொக்க தங்கம் வாங்கி நான் கேப்டன் பிரபாகரன்.
தயவு செய்து ஒரு நல்ல உள்ளத்துக்கு மெரினா பீச்சில் இடம் கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து.
இன்னொன்னு, பிரேமலதா மேடம் மாதிரி ஒரு நல்ல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது அவருக்கு 100% அமைஞ்சிருக்கு. அதை விட 2 மகன்கள் பிறந்தது, அதை விட அவருக்கு ஒரு நல்ல வரம். அந்த 3 பேரும் சேர்ந்து அவரை எங்கெங்கேயோ அழைச்சிட்டு போய் இன்னைக்கு நல்லா ஆயிடுவாரு, நாளைக்கு நல்லா ஆயிடுவாருன்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா நாங்கெல்லாம் வீட்டுல இருந்துட்டு என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு ட்ரிப்பா அவரை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போதெல்லாம் நான்லாம் ரொம்ப அழுவேன். ஏன் இவரை இப்படி குத்தி கிழிக்கிறாங்க, நல்லா நல்லா பாடி அவரை வீட்டுக்கு அனுப்பிடுங்க, இல்லைன்னா கடவுளே ஆண்டவரே நல்ல மாதிரி அவரை ஏத்துக்கோங்கன்னுலாம் நான் வேண்டியிருக்கேன். அதனால அவங்க தொண்டர்கள் கோவப்பட்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா அவர் அவ்வளோ சித்திரவதை, அவரு யார, அவரு ஒரு 71 வயது மனிதர், எத்தனை உடைய தாங்குவார், எத்தனை அவருடைய இது பண்ணுவார். உண்மையிலேயே அந்த மரணத்தை கூட அவரு சீப்போன்ட்டு அவரை நீயே ஜெயிச்சிருன்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டார். இதுதான் உண்மை. மரணத்தை ஜெயிக்கலான்னு தான் அவர் நிறைய தடவை முயற்சி பண்ணாரு. ஆனா மரணம்ன்றது ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்விலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதனால அத இப்ப எங்க அம்மா இறந்து எனக்கு 1.5 மாசம் தான் ஆகுது. அதெல்லாம் யாராலையும் இயற்கை அது. ஆனா அவரு மரணத்தை ஜெயிக்கணும்னு ரொம்ப பாடுபட்டாரு. ஆனா அந்த மரணம் அவரை ஜெயிச்சிடுச்சு. இதுதான் உண்மை. பிரேமலதா மேடம் பொதுச் செயலாளர் ஆகி ஒரு 10 நாள் தான் ஆகுது. இனிமே அவங்க ஒரு வழி நடத்தி தேமுதிகவை நல்ல விதமாக கொண்டு போய் ஒரு நல்ல இதுவா பண்ணி நல்ல இது. அதே மாதிரி அவருடைய நல்லடக்கமும் ஏதோ இப்ப கூட ஊர்வலம் வரும்போது சண்டையாச்சுன்னு பார்த்தோம். அதெல்லாம் பண்ணாம அவருடைய தொண்டர்களும் சரி, எங்களை மாதிரி அவருடைய ரசிகர்களும் சரி, குழந்தையில இருந்து பார்த்து அவரை வளர்ந்தவங்களும் சரி, அவரை நல்ல விதமா எந்த பிரச்சனைகளும் இல்லாம அடக்கம் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். பிரேமலதா மேடத்துக்கு நல்ல இறைவனுடைய வல்லமையும் அருளும் இனிமே கிடைக்கணும். நல்லா அவங்களுக்கு ஒரு உடல் பலத்தை அவரு தெய்வமா இருந்தா அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் விடைபெற்றேன்.
ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு உண்மையிலே. எல்லாருமே வந்து நம்மளாம் தலை குனியணும் இதுக்கெல்லாம். என்ன ஒரு நல்ல ஒரு மனுஷன் வந்து இழந்துட்டோம். என்ன அவர் சுயநலமா வாழ்ந்திருந்தாரு இருந்திருந்தாருன்னா அவர் இன்னைக்கு இந்த நிலைமை அவருக்கு வந்திருக்காது. ஒவ்வொருத்தர் மாதிரி அவர் எங்கேயோ செட்டில் ஆகி நல்லவரே இருந்திருக்கலாம். மக்களுன்னு சொல்லி மக்களுக்காண்டியே வந்து அவர் உயிரை அவர் பம்பாக்குனதே அவரால் தான், மக்களால் தான். நம்மளாம் வந்து ரொம்பவே தலை குனிய வேண்டிய விஷயம் இதெல்லாம். நம்மளால தான் அவருக்கு இந்த நிலைமை. இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னா எத்தனை பேர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு இந்த மனுஷன். எத்தனை பேருக்கு சோறு போட்டு கல்வி கொடுத்து எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க.
பாருங்க பாருங்க, சுத்தி பாருங்க, எம்பிட்டு மக்கள் வந்திருக்காங்க பாருங்க, அவளை தேடி பாக்குறதுக்கு.
என்ன ஒருத்தர் வந்து போகும்போது வந்து எதையுமே கொண்டு போக போறது இல்லை. உண்மை அதுதான். காசு காசுன்னு எங்கேயா கொண்டு போக போறீங்க கேட்டாப்புல.
ஏங்க அவர் இருக்கும்போது கொண்டாடாம இப்ப பாருங்க இம்பிட்டு பேர் வந்து என்னங்க பண்றது? சொல்லுங்க. இருக்கும்போது அவர் இதா பண்ணிட்டீங்க, யாருமே இது பண்ணலங்க இருக்கும்போது.
எத்தனை பேர் மனசை சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா நம்ம தான் அவங்கள தொலைச்சிட்டோம்.
இப்ப இம்பிட்டு பேர் வந்து என்னங்க பண்றது?
பேசு.
கேப்டன் vijayakanth நடிகருங்களுக்கும் இங்க தொண்டர்கள் ரசிகர்களுக்கு எவ்வளவு மக்கள் சம்பாதிச்சு கோடிக்கணக்கான பேர் சம்பாதிச்சு போய்க்காரு. ரெண்டாவது வந்து எங்க எங்கிருந்தோ வாகனங்களை கேப்டன் vijayakanth செத்த உடனேங்களே வாகனம் திரண்டி வந்து கொண்டு இருக்குது. ரெண்டாவது வந்து நடிகர்லாம் முக்காசு நடிகர்லாம் அறிமுகம் பண்ண வச்சு நடிக்க வச்சாரு. எம்மா பேர் நடிகருங்களே நல்லா வச்சுக்காரு. அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நடிகை தலைவர் போயிட்டாரு, எங்களுக்கே சங்கடமா போனா நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
பல லட்ச தொண்டர்களை வாழ வைத்த தலைவர் கேப்டன் இன்றைக்கு மறைந்திருக்கிறார். இன்றைக்கு பல லட்சம் தொண்டர்களெல்லாம் இன்றைக்கி ஒன்று கூடி இருக்கிறாங்க.
கோடிக்கணக்கான பேர் நிற்கிறதே வந்துக்கிறாங்க.
பல லட்சம் தொண்டர்கள்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க. இது இது ஒரு இன்னைக்கு ஒரு நேரடி நீங்களே எல்லாம் பார்க்குறீங்க.
வாகனம் வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை எங்களுக்கு.
பல டைரக்டரை உருவாக்கிய, பல நடிகர்களை உருவாக்கிய தலைவர் இன்றைக்கி மறைந்திருக்கிறார்.
வாகனம் வண்டி நிற்கிறதுக்கு இடம் இல்லை. வாகனம்.
பல பல லட்சம் பேர் இங்கே இந்த இடத்துல சாப்பிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த தலைவருக்கு இந்த சோதனை, மக்களுக்கு இந்த தமிழக மக்கள் ஒரு நல்ல இடத்துல தலைவரை நீங்கள் வழி அனுப்பி வைக்கணும். சிறப்பான முறையில் தலைவர் செல்வார். நல்ல அவர் செய்த புண்ணியம் தர்மம் நிலைத்து நிற்கும். பல லட்சம் தொண்டெல்லாம் அன்றைக்கி ஏங்கி நிற்கிறோம். ஆகையினால தலைவருடைய இறுதி ஊர்வலம் அமைதியான முறையில் சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும் என்று எல்லாரும் சிறப்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்ம தலைவர் கேப்டன் வந்து நிறைய பேரை வாய வச்சதை தவிர யாரும் சாவடிக்கல. நிறைய பேர் வாய வச்சிருக்காரு சரிங்களா? இப்போ நான் வந்து கரெக்டாக திருவண்ணாமலை வந்திருக்கேன். எப்படி திருவண்ணாமலை 200 கிலோமீட்டர் எனக்கு இங்கே அங்கிருந்து வந்து 200 கிலோமீட்டர் அங்கிருந்து இப்போதான் வந்து ரீச் ஆகணும். ஏன்னா கேப்டன் பார்த்து ஆனால் பார்க்க முடியாது. ஏன்னா இது கூட பார்த்தீங்களா அந்த மாதிரி பார்க்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா விட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றி ஆள் இருக்காங்க புரியுங்களா? கேப்டன் நல்ல மதன் நான் சொல்லட்டுமா, இந்த இந்த என்ன சொல்றது, இந்த மக்களை ஒரே ஒரு வாய்ப்பு, எப்படி ஒரே ஒரு வாய்ப்பு குத்துருந்தா கண்டிப்பா நீ கேப்டன் நல்லா இருந்திருப்பாரு. எல்லாமே காரணம் இந்த மக்கள் தான், சரியா? இந்த மக்கள் ரொம்ப சொல்றது என்ன சொல்றது, மக்கள் எல்லாமே இந்த காசு எப்படியே 500, 1000, 2000, 3000 இப்படியே காசு வாங்கி வாங்கின்னு ஓட்டு போட்டு இப்படியே குத்தி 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 இன்னைக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு வாய்ப்பு எப்படியே தலைவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு குத்துருந்தா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வேற நாள் இருந்திருக்கா. பாத்தீங்களா, 2015 தண்ணி வந்துச்சு. இப்போ பாத்தீங்களா, இப்போ போன மாசம் தண்ணி வந்துச்சு பாத்தீங்களா? இதே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு தலைவர் குத்துருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை இருந்திருக்குமா? ஒரு வாய்ப்பு. ஆனா கெட்ட பத்து, ஆனா கெட்ட ஒரு ஆனா கெட்ட பத்திரிகையாளர் வந்து கெட்ட பத்திரிகை வந்து என்ன சொல்றாங்க, அவர் குடிக்கார, அவர் குடிக்கார, குடிக்கார அவமானப்படுத்துனீங்க அவர், சரிங்களா? ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு இருந்தா வச்சுக்க, இன்னைக்கு தலைவர் ரொம்ப சூப்பரா இருந்திருப்பாரு. எல்லாம் இங்க பாரு சுத்தி இருக்க எல்லாம் நல்லா இருந்திருப்போம், சரிங்களா? ஆனா இன்னைக்கு ரொம்ப சொல்றேன், இந்த தமிழ்நாடு கேவலம் போயிட்டு எப்படியே கேவலம் போயிட்டு கேடி விட்டு கேவலம் கேவலம்னா இந்த மக்கள் தான் காரணம். எப்படியே சில இந்த மக்களை எல்லாருக்கும் குறை சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு சில பேரு எல்லாமே இந்த காசு நோட்டு நொட்டு நொசுக்கு எல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு அசிங்கமாச்சு, சரியா? நம்ம தமிழ் பொண்ணு கேவலமா இருக்கு. இது மாதிரி சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஓகே,
அவரை மாதிரி ஒருத்தர் வந்து இனிமே கிடைக்க மாட்டாங்க. இனிமே ஏன்னா எங்கேயுமே கிடைக்காது. பீச்ல இடம் வேணும், கேப்டனுக்கு பீச்ல இடம் வேணும்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்,
நம்ம அவரை ஜெயிக்கதான் வைக்கல, ஆனா அவருக்கு பீச்ல இடம் வேணும்.
சார். எனக்காக நடிகர் சத்திரம் எல்லாம் உதவி சொல்றீங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
அவர் கண்டிப்பா பீச்சில் இடம் வேணும் சார். அவர் இல்லைன்னா அவர் தான் சார். எங்களுக்கு இன்னும் சாவல, அவர் இன்னும் எங்க உயிரில் இருக்கிறாரு.
இல்லைன்னா நாங்க பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இன்னும் என் மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு.
இல்ல நாங்க
அவர் எவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு. வருஷம் வருஷம் எங்களுக்கு எல்லா செலவு பண்ணிருக்காரு. அவரோட சாவு பீச்சில் இடம் வேணும்.
நடிகர் சங்கத்து கூட
நடிகர் சங்கத்துக்கு எங்களை தான் காப்பாத்திருக்காரு.
கடகால கடன் வாங்கினாங்க.
நடிகர் சங்கம் இல்லாத இருந்தது எல்லாத்தையும் திரும்பி வச்சாரு.
நடிகர் vijayakanth தான் கடத்தை ஒழிச்சாரு, ஒழிச்சாரு.
அவர் நல்லா இருக்கணும்.
லஞ்ச லாவணம் நல்லா தான் வச்சாரு.
அவர் நல்லா மாதிரியே சாவு இருக்கணும். அவர் எல்லா உயிரோட இருக்காரு, எல்லாரும் ஒரு உடம்புல இருக்காரு. கண்டிப்பா அவருக்கு பீச்சில் இடம் கொடுக்கணும். அது யார் என்ன சொன்னாலும் அவர் பீச்சில் இடம் கொடுக்கணும்.
பீச்சில் இடம் கொடுங்க, யாராவது இடம் கொடுக்குறீங்க? ஏன் கேப்டன் கொடுத்தா என்ன?
சார், கேப்டன் அவர்கள் அரசியல் வந்ததுக்கு யார் அவர் வந்து
அவர் நல்லது சொல்லுங்க.
போடுங்கண்ணா.
எவ்வளவு இது பண்றீங்க?
அரசியல் வந்து எதையும் எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்த்து அவர் அரசியலுக்கு வரல. ஏன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற கொள்கையை கொண்டுதான் அவர் அரசியலுக்கு வந்தார். அது முறைதான் அவர் அரசியலையும் பின்பற்றினார் என்பது ஊரறிஞ்ச உண்மை, எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு ஒரு அரசாங்க இது சம்பந்தப்பட்ட ஒரு பீச்சிலேயோ ஒரு இடம் கொடுப்பதிலேயோ யாருக்கும் என்ன தயக்கம்?
எந்த தவறு
அவரு
கொள்ளை அடிச்சிருந்தாருன்னா
ஒரு ஒரு நடிகர் சங்கத்துக்கு 1002 கடன் தொல்லைகள் இருந்த போதிலும் அந்த கடன் தொல்லையை அடைச்சது கேப்டன் தான். அதை மக்கள் நன்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள்
மனுஷனை மதிக்கிறது வந்து தப்பு கிடையாதுங்க.
இந்த கவர்மெண்ட்டுக்கும் ஒரு
மனுஷனை எவனுமே மதிக்காதுங்க.
கவர்மெண்ட் யாருங்க? கவர்மெண்ட் மக்கள் தாங்க கவர்மெண்ட் ஆகுது.
என்ன நல்ல மனிதனை வந்து மதிக்கவே மதிக்காது.
ஓட்டு போடாம வந்து ஓட்டு போடாம வந்து
மாமன்ற மனிதருங்க,
இவன் வந்து மா மனிதன்.
முடியுமாங்க? எப்படிங்க?
இவனை எப்படி
ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு
ஓட்டு போட ஒரு முதலமைச்சர் ஆக முடியும்.